ஊக்கம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார் நிறைய பேரை பாருங்களேன் ஊக்கமே இல்லாம விதி பேர்ல தலை போ போட்டுருவான் என் விதி சார் நான் அப்படி தான் இருக்கணும் ரொம்ப கஷ்டம் சில பேர் என்னன்னுமோ ஐடியா பண்ணான் கொஞ்சம் முயற்சி செய்யணும் பேரை மாத்தலாமான்னு பார்க்குறேன் அப்போ அது நல்லது நடக்குமான் எப்படா நடக்கும் இந்த பேருக்கே ஒன்றும் நடக்கல இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் ஏகப்பட்ட பேர் முளைச்சிட்டான் நேமியாகஜின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க சார் நீங்க என்ன பேர் சொல்லுங்க மாத்திருவோம் என் ஃப்ரெண்டு போனான் என் ஃப்ரெண்டு பேர் ராம் ஆர்ஏஎம் சொல்லியிருக்கான் நீ ராம் கரெக்ட் நல்ல பேர் தான் ஆனால் எப்படி எழுதுற ஸ்பெல்லிங் சொல்லு அப்படின்னா உலகம் ஃபுல்லாக ராமுக்கு அதான் ஸ்பெல்லிங் எம் அங்கே தான் தப்பு பண்ணுற ரெண்டு ஆறு போடு மூணு ஏ போடும் நாலு எம் போடும் ஆ போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி கையெழுத்து அப்படியே போடு திருக்குன்னா சுற்றுறானுங்க நிறைய பேர் நான் போயிருக்கேன் வேணாம் சொல்கிறான் பார்க்கலான்னு பேர் அவருக்கு என்ன தெரியல பேர் மோகனும் சுந்தரம் நல்ல பேராக இருக்கே அண்ணாரு எனக்கு என்னென்னா நம்மளை தெரிஞ்சு வெளில வெளில சொல்ல போகிறோன்னு மாத்தாமல் உடுறானுன்னு அவன் யார் ஆமாம் இன்சுலின் நானா அதான் பிரச்சனை மாத்திருங்க சார் எங்க அப்பா எனக்குன்னு வச்சுட்டு போனது ரெண்டு லட்சம் ரூபா கடனும் இன்சூரன் தான் மாத்திருக்கா ரொம்ப கஷ்டம் சார் நிறைய பேருக்கு அது என்னன்னே தெரியல ஊக்கம்னா என்னன்னே தெரியல இன்டர்வியூக்கு போய்ட்டு அட்டன் பண்ணாம வந்தோம்னா எனக்கு தெரியும் இன்டர்வியூக்கு போனா திட்டப்பா அட்டன் பண்ணாம வந்துட்டான் ஏன்டா அட்டன் பண்ணலன்னு அறுபது பேர் இருக்காங்களா நம்மளுக்கு அப்படி கிடைக்கும் ஆத்தனை ஒரு போட்டியில கலந்துக்கிற முயற்சியே இல்லைன்னா எப்படி சார் சில பேரை பார்த்துருக்கீங்களா பஸ் ஏறுவான் நிறைய சீட்டு காலியா இருக்கும் ஒழுங்காக பிளான் பண்ணி ஒரு சீட்ல உட்கார்ந்தாங்க இங்க உட்காருவான் திடீர்னு எழுந்துப்பான் ரெண்டு சீட்டு தள்ளி ஜன்னல் உரம் உட்காருவான் திடீர்னு எழுந்துப்பான் ஒரு இடமா உட்கார மாட்டான் அவன் வாய்க்கையில் உறுப்பிடவே மாட்டான் எங்க உட்காருனானு கூட டிசைட் பண்ண தெரியலன்னு இங்க உட்காருவான் அங்கே உட்காருவான் கடைசியில அடுத்த ஷாப்பிங்கில் கிடு ஜனங்க வருமா ஏதோ ஒரு இடத்துல உட்காருவான் சொல்லி வச்சா மாதிரி அந்த ஜன்னல் எல்லாம் மூடாது நல்ல மழை பெய்யாது நனஞ்சிக்கின்னே இருக்கும் எல்லாமே சார் சில பேர் ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்றது அதுல கூட ஒரு பொறுமை கிடையாது இவன் பஸ்ஸு வரல இருபது நிமிஷம் பார்த்தான் அஞ்சு நிமிஷம் வந்துருப்போகுது பொறுமை இல்லை முன்னாள் வந்த பஸ்ல நம்ம இது ஏறி அங்கே இறங்கி இன்னொரு பஸ் பிடிச்சிக்கலாம்னு ஒடுக்குன்னு ஏறிடுவான் டிக்கெட் வாங்கின பிறகு பின்னாடி திரும்பி பார்ப்பான் போக வேண்டிய பஸ் காலியாக பின்னாவே வரும் டென்ஷன் ஆகும் ஒரு பொறுமை இல்லைன்னா எப்படி சார் ஆனால் சில பேருக்கு ஊக்கம் இருக்கும் அதை வச்சு புழைக்க தெரியாது என் வாழ்க்கையிலேயே நடந்தது நான் காலேஜ் படிக்கும்போது என்னோட ஃப்ரெண்ட்ஸு ஒரு பையன் உண்மையிலே தொழிலதி பையன் என் கிளாஸ்மேட்டு பக்கத்து டிபார்ட்மெண்ட் அவன் எனக்கு ஃப்ரெண்டு ரொம்ப ஏழை பையன் ஹாஸ்டலில் படிக்கிறான் ரொம்ப ஏழை ஃபீஸ் கட்ட கூட காசு இல்லை ஒரு வாட்டி ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டலன்னு அவனை வெளில அனுப்பலான்னு இருந்தாங்க என்கிட்ட சொன்னான் நான் உடனே சொன்னேன் என்கிட்ட காசு கிடையாது நான் அப்புறம் நம்ம இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த பணக்கார ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன் டே அவனை கொஞ்சம் ஃபீஸ் கட்டிவிட்டு பாவம் ஆ நல்லவன் பரவாயில்லைடா நாளைக்கு அட்ரஸ் கூட நாளைக்கு காலைல எங்கள் வீட்டுக்கு வர சொல்லிடணும் இதுவரையும் ஓகே இந்த பையன் என்ன பண்ணிட்டாங்க யார் உதவி வேணும்னு சொன்ன பையன் அவங்க வீட்டுக்கு போயிட்டான் எத்தனை மணிக்கு போனான்னு தெரியுமா விடிய காலம் அஞ்சு மணிக்கு போயிருக்கான் அஞ்சு மணி என் ஃப்ரெண்டோட வீடு டி நகர் இந்த ஃப்ரெண்டோட வீடு வரும் அஞ்சு மணிக்கு குளித்து நெத்தியில் திருநீரை வச்சுட்டு பழம் மாதிரி போய் நிற்கிறான் அஞ்சு மணிக்கு என்னோட பணக்கார ஃப்ரெண்டோட அம்மா கதவை திறந்து வெளில வராங்க வாக்கிங்கு நம்ம பையன் அந்த அந்தம்மா நீ யார் தம்பினா ரமேஷ் பார்க்க வந்தேன் எதுக்கு மோன சுந்தரம் ஆரம்பிச்சார் எதுக்கு இல்லை காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும் அந்த அம்மா அப்படியே உருகிடுச்சு தம்பி அஞ்சு மணிக்கு வந்திருக்க பஸ்ஸு பஸ்ஸு இல்லைங்கம்மா மாதவரத்துலேருந்து நன்னே வந்துட்டானான் அந்த அம்மா ரொம்ப இலகிடுச்சு அடி பிள்ளை நான் இது இல்லை புள்ள அந்த அம்மா என் ஃப்ரெண்டை கூட கேட்கலங்க அவனுக்கு என்ன பதவியோ என்ன பணம் வேணுமோ அப்படியே எடுத்து கொடுத்துருச்சு கொடுத்துட்டு வாக்கிங் கட் பண்ணிவிட்டு உள்ளே போய் செமத்தாடி என் இந்த ஃப்ரெண்டுக்கு பையனா அவன் பையன் ஒரு உறவியில் மாதவரத்துலேருந்து அஞ்சு மணிக்கு குளித்து நெற்றியில் இட்டுண்டு வந்திருக்கான் நீ இருக்கிறீ நீ பாழாக போக போகிற நான் சமா போக போகிற சம திட்டு அவங்க அப்பாகிட்ட சொல்லி அவரு ஒரு திட்டு அவங்க பெரிய நான் கேட்டான் அவன் ஒரு திட்டு காலேஜ்ல இருந்து இவன் ஓட ஓட வரான் என்ன ஏண்டா காலையில என்னடா நம்மளுக்கு படிக்கிற பசங்களுக்கு காலையில ஒன்பது தானேடா அந்த நாய் அஞ்சு மணிக்கு வந்து நிற்குதுடா உன்னால நாய் கரெக்ட இருபது வருஷம் கழிச்சு என்ன ஆச்சுங்க தொழிலதிபருடைய பையன் பெரிய தொழிலதிபர் ஆயிட்டான் அப்பாவை பார்த்து ஊக்கம் பெற்று நம்ம உதவி வாங்கி முன்னுக்கு வருவான்னு சொன்னேன் ஊக்கம் இப்பவும் அவங்ககிட்ட ஊக்கம் இருக்குது என்னென்னா இன்றைக்கும் அதே மாதிரி அஞ்சு மணிக்கு விபூதி வச்சுன்னு எவன் விட்டு அவசிய தான் நிற்கிறான் உதவி கேட்டு அவன் அதுலேயே இருக்கான் உதவி கேட்குறது முக்கியம் இல்லை சில பேர் சில வேலையை சார் பார்த்துட்டு விட்டுருவான் என் ஃப்ரெண்டோட பையன் ஸ்விம்மிங் போகிறேன்னா ஊருக்குள்ளே சொல்வேன் தெரியுமா என் பையன் சுவிமிங் சேர்த்துருக்கேன் அப்படின்னா அடுத்த மாதம் பார்த்தேன் என் பையனை டென்னிஸ் சேர்த்துருக்கேன் நான் சொன்னேன் படிக்கிற பையனை எதுக்கு அங்கேயும் இங்கேயும் சரி இல்லை இல்லை ஸ்விம்மிங் விட்டான் அப்படின்னா இப்போ டென்னிஸ் சேர்க்குறேன் ஏன்னா ஸ்விம்மிங்கு நான் அவனுக்கு அது சரியாக இஷ்டம் இல்லை அப்படி முழு வர முடியாது அவன் சார் ஒரு புறா ஒரு கூடு கட்டுச்சு கூட்டுக்கு உள்ள போது ஒரே ஸ்மல்லு துர்நாட்டம் புறாக்கு எரிச்சல் ஆயிடுச்சு என்ன புதுசாக கட்டின கூடுலேயே இவ்வளோ ஸ்மெல்லு அப்படின்ட்டு வெளில வந்துடுச்சு இன்னொரு கூடு கட்டிச்சு அது உள்ள போது ஸ்மெல்லு இது என்ன எல்லா குச்சியும் இப்படியா இருக்கே அப்படின்னு மூணாவது கூடு கட்டிச்சு ஸ்மெல்லு டென்ஷன் ஆயிடுச்சு சரி எதுக்கும் பெரியவங்களை கேட்டுப்போம் அப்படின்ட்டு அதில் மூத்த புறா ஒன்று கிட்டே போய் இந்த மாதிரி ஒவ்வொரு கூட கட்டினு இருக்கிறேன் உள்ளே நொடையும் போதே ஒரே நாற்று அடிக்குது நான் ஆச்சு அந்த புறா சொல்லிட்டான் நீ குளிச்சி எத்தனை நாள் ஆச்சு மூணு நாத்தந்தான் முதல்ல சுத்தப்படுத்து வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்மை திருத்தி கொண்டால் நாம் வெற்றி பெற்று விடுவோம் சும்மா இருந்து இதெல்லாம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்ல முடியாது சார் சார் பிரச்சனை பிரச்சனை வராமல் இருக்கும்போது வாழ்க்கை போர் அடிச்சிடும் சில பேர் ரெண்டு நாளா ஜுரம் சார்னு ஊன்றுவான் மனுஷன் ஜுரம் வரும் இல்லை நீ ஜுரமும் வராமல் ஆரோக்கியமா சௌக்கியமா முந்நூறு வருஷம் வாழ்த்துக்கு நீனா ஆமையா எதுக்கு தேவையா எல்லாமே பிரச்சனை தான் சார் அதுக்கெல்லாம் மனசு தளர்றவர்களோட கூடாது இப்போ கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஹனிமூன் போறாங்க சார் உங்களுக்கு தெரியும் கொடைக்கானல் ஊட்டி அந்த மாதிரி இந்த ஹனிமூன் போறவங்க கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்குன்னு சில சேனல் கேமராவோட போகும்பாத்தீங்களா போகிற சேனல் எல்லாம் பேட்டி எடுக்கிறது எல்லாம் அந்த கல்யாணான பெண்கிட்ட தான் எடுப்பாங்க ஆம்பளைங்க கிட்ட கேள்வியே கேட்க மாட்டாங்க அதுவும் ஒரே மாதிரி கேள்விதான் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு அதுங்களாம் விஸ்தாரணமா அஜித் விஜய் சூர்யா விக்ரம் ஒரு பொண்ணு கூட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம ஆனால் கவலைப்பட மாட்டான் ஏன்னா அவனுக்கு என்னன்னா அவன் அவன் மூஞ்சி கண்ணாடியில் பார்த்துக்கிறான் அஜித்தையும் பார்த்துக்கிறான் பரவாயில்லன்னு விட்டான் அவன் என்னன்னா பேகை கையில் நான் நம்ம கூட ஒட்டி நிற்பான் என்னன்னா பிரேம்லயாவது நம்ம வரணும்னு சார் போட முடியும் அது எப்படி நீ அஜித் பேர் சொன்னேன் நான் தானே கடைசி விட் அது மனசுல இருந்து சொல்லுது ஏதோ பெருந்தன்மே உங்ககிட்ட ஒய்ஃபாக இருக்குது மரியாதையை காப்பாற்றிக்கணும் சந்தை போட ஒன்றும் பண்ண முடியாதுங்க சந்தை போட்டு போக முடியாது சில இடத்துல நம்மளுக்கு சில பேர் டென்ஷனாக ஆகிறான் ஒய்ஃபு மரியாதையை தர மாட்டாங்கன்னு டே ஒய்ஃபு கிட்ட ஏன்டா ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் ஒன்னா பார்ப்பேன் கார்பரேட்டா அது மரியாதை கொடுக்கலனா தான் ஒய்ஃபு அதை குறிச்சிட்டே இருந்தீங்களா உங்கள் வாழ்க்கை நல்ல மாதிரி இருக்கும் ஊக்கமாக மாதிரி இருக்கும் இருக்க மாதிரி நல்லா சௌக்கியமாக இருக்கும் நமக்கு வந்து அவமானம்னு நினைக்கவே கூடாதுங்க அவமானம்னு நினைச்சா தான் டென்ஷன் எதையும் தாங்கும் இதயம்ன்றது இது தான் சார் வாட்டர் டேங்கு கிளீன் பண்ணுறது என் வேலை சார் ஒரு நாள் ஆற்றிக்காமல் வாட்டர் டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு மேலே ஏறினேன் வாட்டர் டேங்க் க்ளீன் என்ன சார் ட்ரெஸ்ஸு போட்டு போவாங்க பேண்ட் ஷர்ட்டு கோட்டா போட்டு போவாங்க ஒரு ஆப்ளையு கிஞ்சர்ட்டு டீஷர்ட்டோடு மேலே போயிட்டேன் ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு முச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆறிட்டு மென்று வச்சுட்டு கீழே இறங்கினேன் எம்எல்ஏ ப்ளீச்சிங் வாசனை தெரியுது உள்ள ஹாலுக்கு வரேன் என் ஒய்ஃபோட ஆஃபீஸ்மேட்ட ஒரு நாலு பேர் எல்லாம் எம்என்சி கம்பெனி இங்கிலீஷு அந்த பசங்க என்னை இல்லை அதுங்க அப்படி பார்வையிலே யாரும் வேணும்னு பார்க்குறது என் ஒய்ஃபு டென்ஷன் ஆகிட்டான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்ல நான் இருக்கிற கோலத்தை பார்த்தோன்னு தயங்குறேன் ஈ இஸ் மை ஹஸ்பண்ட் என்ன ஊ அப்படின்னுச்சிங்க எல்லாருமே லண்டன்லேருந்து வந்த மாதிரி ஓ அப்படின்னாங்க அதுக்கு இவ சமாளிக்கிறாங்களாம் சார் சம்டைம்ஸ் இஸ் லைக் அப்படின்னா அதாவது ஒரு சர்க்கஸில் கோமானிக்கு இருக்கிற இது கூட நமக்கு கிடையாதுங்க அதுக்காக டென்ஷன் ஆக முடியாது சார் கவர்மெண்ட்டு ஹெல்மெட் போட சொன்னாங்களா டூ வீலர்லாம் உண்மையிலேயே டூ வீலரில் போகிற வேணாம் சார் அது என்னவோ ஹெல்மெட் போட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஓட்டுறதுக்கு லாரி எப்போ வருதுன்னு தெரியல இந்த கார் காரன் மாதிரி நம்ம இது அந்த கண்ணாடி பார்த்தெல்லாம் ஓட்ட முடியாதுங்க ரொம்ப டென்ஷன் ஆகுது திடீர்னு லாரி பக்கத்துல வருது பஸ்ஸு பக்கத்துல வருது வேகமா காத்தாடிச்சா ஏதோ வண்டி வருது போலகுதுன்னு தெரியும் அப்பதான் டென்ஷன் தான் ஆனா அதுக்காக மனசு விட்டுற கூடாது அதுலயும் என்ன நல்லது இருக்குதுன்னு பார்க்கணும் உண்மையில ஹெல்மெட் போறதுல பெரிய நன்மை இருக்கு என்ன பின்னால உட்கார்ந்து உங்க அம்மா சரியில்லை தங்கச்சி சரி இல்லை நெய் நை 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 பிரச்சினை இல்லை ஹெல்மெட் போடு போயின்னே ஐ ஹைகோர்ட் இன்னும் ஒரு படி மேலே பின்னால் உட்கார்றவங்களும் ஹெல்மெட் போடணுன்னா நல்லதாக போச்சு கொண்டைக்கும் சேர்த்து ஒரு ஹெல்மெட் வாங்கி கொடுத்துட்டேன் ஆனால் நம்மளால் அப்போவும் வின்சீலை தூக்கிட்டு பேசிக்கின்னே வேற அது வேற விஷயம் சார் நல்லா இருக்குது சார் கஷ்டம்னு பார்த்தா கஷ்டம் சார் அதில் இருக்கிற நன்மை பார்த்து அதுக்காக நீங்கள் முயற்சி எடுத்திங்கன்னா அதான் உங்களுடைய ஊக்கம் வேற ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது பாசிட்டிவ் மைண்ட் பரவாயில்ல ஹெல்மெட் ஓகே நல்லது தான் நினச்சேன் நினச்சேன் ஆனால் நீங்கள் படிச்சிருப்பீங்க ஈரோடில் ஒரு பெட்ரோல் பங்க்ல பிரச்சனை ஆயிடுச்சு ஒரே கலர் பைக் ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பெட்ரோல் போட வந்தான் இந்த ரெண்டை இறங்கி நிற்கிது கீழே ஒய்ஃபு தான் பெட்ரோல் போட்டு வரும்போது ஒரு வைஃப் என்ன பண்ணிக்கிறாங்க இன்னொருத்தன் பைக்கில் ஏறிட்டுக்கிட்டு இப்போ தெரியுதா ஒய்ஃபெல்லாம் நம்மளை எப்படி அடையாளம் பார்க்குறாங்கன்னு பைக்கு கலரை வச்சுதான் ஏறி உட்காந்துச்சு பைக்கு போயிடுங்க திடீர்னு நம்ம கேட்குது என்னங்க இந்த சைடில் போகிறீங்கன்னு குரல் நல்லா இருக்குது நம்ம ஒய்ஃப் இல்லையேன்னு திருவான் அது மூஞ்சி நல்லா இருக்குது நம்ம ஒய்ஃப் நம்ம ஹஸ்பண்ட் இல்லையேன்னு இறங்கிட்டாங்க நல்ல காலம் செல்ஃபோன் இருந்தது இதை அதுக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்து அப்புறம் நடு ரோட்லேயே ஒய்ஃபை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி போயிட்டாங்க இப்போ ஹெல்மெட் போகிறதுல இந்த பிரச்சனை இருக்குது ஆனால் நான் அதில் அசரமாட்டேன் ஏன் ஹெல்மெட் பாருங்கள் என் ஃபோட்டோ பின்னால் ஒட்டி வச்சுக்கிறேன் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது சிலதெல்லாம் பிரச்சனை வரும் சார் அதுக்கெல்லாம் இப்போ பிரச்சனை வருதுன்றதுனால அது போகாமல் இருக்க முடியாது வண்டி ஓட்டாமல் இருக்க முடியாது நான் ஒரு முறை நானும் என் ஒய்ஃபு பையன் டெல்லி போனோம் டெல்லி போன உடனே இறங்கணும் எல்லாம் கம்ஃபர்டபுள் ஃப்ளைட்டில் இறங்கணும் ஹோட்டலில் வந்து கார் கொடுத்தான் போகணும் காரில் வந்து ஹோட்டலுக்கு போய் இறங்கணும் இந்த மனுஷ மூளை இருக்குது தெரியுமா அது வந்து எப்போமே நம்ம படிக்கிறத உள்ளே வாங்கி வச்சுக்கோம் எந்த சமயத்துக்கு தேவையோ அதுவே ஞாபகப்படுத்தும் நான் ஹோட்டலுக்கு போயிட்டுங்க ரிஜிஸ்டரில் கையெழுத்து போடுறேன் திடீர்னு நான் படித்தது ஞாபகம் தெரியும் என்ன வெளியூரில் போய் ஹோட்டலில் தங்குபவர்கள் ஜாக்கிரதை சில ஹோட்டல்களில் கட்டிலுக்கு மேலே சுவற்றில் மூணு அணிக்கு கண்ணாடி வைத்திருப்பார்கள் முகம் பார்க்குற கண்ணாடி நம்பி விடாதீர்கள் அது உள்ளதான் கேமரா செட் பண்ணி வச்சுருப்பான் அதனால் நீங்கள் தங்கிட்டு வெளியில் போனீங்கன்னா அதெல்லாம் எடுத்து நெட்டில் விட்டுருவான் படித்தான் படித்தது அப்போ தான் ஞாபகம் வருது டென்ஷன் ஆகிட்டேன் டென்ஷன் ஆகி ஒய்ஃபுகிட்ட நீ இல்லை நீ பையனையும் எல்லாத்தையும் ஏற்று லிஃப்ட்டில் வான்னு சொல்லி ரெண்டு ஃப்ளோரு சாவி வாயினு கிடுக்கிடுன்னு மேலே போனேன் போகும்போது அதில் அவன் சொல்லியிருந்தான் படிக்கும்போது என்னென்னா அதுக்காக கவலைப்படாதீர்கள் உங்கள் அறையில் கேமரா இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம் எப்படின்னா லைட்டை ரூமில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க ஒரு டார்ச் எடுத்து அந்த கண்ணாடியில் ஆடிங்க ஒளி ஊடுருவிச்சுன்னா உள்ளே கேமரா இருக்குதுன்னு அர்த்தம் ஒளி ஊடுறாமல் லெஃப்ளெக்ட் ஆச்சுன்னா கேமரா இல்லைன்னு அர்த்தம் ஞாபகம் இருக்குது ஒன்று கிட்டுக்கிட்டுன்னு போனேன் ரூமை லைட் ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணிவிட்டு செல்போன் டாச் எடுத்து பிடி பார்த்து நினைக்கிறேன் பார்த்துமே இருக்கும்போதே சட்டுன்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு ஊடுருவுன்னா இல்லையா ஊடுருவலைனா இல்லையா எது தெரியல ஒளி தான் இல்லையா சந்தேகம் வந்துடுச்சு டென்ஷன் ஆகிட்டேன் திரும்பி பார்க்குறேன் என் ஒய்ஃப் கோவமாக நிற்கிறா தனியாக விட்டு வந்துட்டேன் லக்கேஜி பையன் எங்கள் ஹவுஸ் இங்கே வந்து என்ன சர்க்கஸ் நான் அவகிட்ட சொல்ல முடியாதுங்க இல்லை கேமரா உள்ளே வச்சுக்கிறாங்கன்னு செக் பண்ணிணேண்ணா அத்தோடு முடிஞ்சுது இவ்வளோ கேவலமான ஹோட்டலுக்கு ஏன் இது வந்து பெரிய தக்கராலாகணும் அதுவும் இல்லாமல் அவகிட்ட சொல்கிறதுக்கும் கஷ்டம் நான் டார்ச் எடுக்கிறேன் உருவதான்னு பாரு அப்படின்னு சொன்னால் அவளுக்கு புரியாது ஏன்னா அவன் இங்கிலீஷ் மீடியம் ஊடுருவத்துக்கு இன்னும் இங்கிலீஷில்னு எனக்கு தெரியாது ஏன்னா தமிழ் மீடியம் எதுக்கு பிரச்சனை பார்த்தேன் வீடு அப்படின்னு விட்டேன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஆனால் ஒன்று சார் அந்த பொழு அந்த இருந்த மூணு நாள் வெள்ளலாரை பார்த்துருக்கீங்களா அந்த மாதிரி மூடி மூடினே இல்லை எவனும் கண்டுபிடிக்க முடியாது சமயத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும் பாசிட்டிவ் திங்கிங் வரணும் அப்போ தான் அப்போ தான் கஷ்டம் இல்லை இந்த பொங்கல் போச்சு பொங்கல் போச்சு எவனோ ஒருத்தான் என்ன வாட்ஸ்அப்பு இவனு அலப்புறம் தாங்க முடியல உண்மையா பொய்யா ஒன்றும் முடியல எவனும் ஒருத்தான் அட்டி விட்டுட்டு இருக்கான் இந்த பொங்கல் வந்து ஆண்களுக்கு ரொம்ப உயிர் கஷ்டம் வரும்னு ஏற்கனவே நம்ம கஷ்டப்படுறோம் உயிர் கஷ்டம் வரும் அதனால் மனைவிமார்கள் வாசப்படியில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைங்க அப்படின்னு எவனோ சொல்லியிருக்கான் அதை எல்லாம் ஃபார்வர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான் நல்ல காலம் எனக்கு வரல ஆனால் புய்ச்சலூரில் என் தங்கச்சி இருக்கா அதுக்கு எவனோ அனுப்பிச்சிட்டு இருக்கிறான் அது வேலை வெட்டி இல்லாமல் நமக்கு அடுத்த வேலை இன்னொருத்தருக்கு சொல்கிறது தானே என் வீட்டு லேண்ட்லைனில் அடிக்குது என் ஒய்ஃப் எடுத்து ம் ம் அப்படின்னு வச்சுட்டான் என் ஒய்ஃபு ஃபோன் பண்ணி வெறும் ஊன்னு சொன்னான்னா அது எங்கள் சைட்லேருந்து யாரோ பேசுகிறாங்கன்னு அர்த்தம் யார் என்ன உங்கள் தங்கச்சி அப்படின்ட்டு கிச்சனுக்கு போயிட்டான் என்ன சொல்லிச்சு என்ன அடா வேலை இல்லைங்க என்ன என்னடா சொல்லிச்சு இல்லைல்ல இந்த பொங்கல் சரியில்லை ஆம்பளைங்களுக்கு உயிர் போயிடுமா ஆ அதுக்கு அப்படின்னு அதாவது ஒய்ஃபெல்லாம் அகல் வேலைக்கு ஏற்றணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்குறா உயிர் நம்புது சார் நான் அப்புறம் மெதுவாக கேட்டேன் இல்லைம்மா ஏற்றுவையா உங்கள் தங்கச்சி சொல்லி எது நடந்துருக்கு அதாவது என் தங்கச்சி சொல்கிறது லரக்குதா இல்லையான்றதுக்கு என்னையா பணயமாக வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு அவள் ஏற்ற மாட்டா எப்படின்னு அப்புறம் வேறு வழியில் சார் நம்ம உயிர் வாழணும்ல கேட்காத வரையும் பரவாயில்ல சார் கேட்டுட்டால் டென்ஷன் தானே இல்லை அப்புறம் நானே போய் என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி இல்லடி ஏதோ அகழ்வில் கேட்ட சொன்னேன் ஆமேனு இல்லைல்ல அதை ஓய்வு தான் இல்லை அவங்கவுங்களே ஏற்றிக்கலாமான்னு ஏன்னா உயிர் முக்கியம் ரெண்டு அகல் ஏற்றி வச்சிட்டு வாசப்படியே இருக்க யானையாக இருந்தாலும் சரி ஊக்கம் இருக்கிற யானைக்குத்தான் மதிப்பு அதிகம் நான் சொல்ல வள்ளுவன் சார் வள்ளுவன் அந்த ஊக்கம் அதிகாரத்தில் ரெண்டு யானையை சொல்றான் ஒரு யானை நம்பரு ஐநூற்றி தொண்ணூத்தி இன்னொரு யானை நம்பரு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு முதல் யானை யார் தெரியுமா வருது அடிக்குது பயந்து ஓடிடுது யானை அந்த யானை நோ ட்ரைனிங் ஊக்கம் கிடையாது வளர்ந்து இருக்கு அவ்வளவுதான் ஊக்கம் இல்லாததுனால் ஊக்கம் பெற்ற புலி அடிக்கிற பொழுது ஓடுகிறது அப்ப ஒரு மனுஷனுக்கு ஊக்கம் எவ்வளவு சொல்றான் அதே வள்ளுவன் அதே அதிகாரத்தில் இன்னொரு யானையை குறிப்பிடுகிறான் அந்த யானை வெல் ட்ரெயின் படையில் இருக்கின்ற யானை வீரர்கள் சூழல் எப்பொழுதுமே களத்தில் இருக்கின்ற யானை அந்த யானையின் மேலே அம்புகள் எல்லாம் பட்டு அம்புகள் ஈட்டிகள் எல்லாம் அதெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு முன்னால் போகுது அப்போ யானையாக இருந்தாலும் ஊக்கம் இருக்கிற யானைக்குத்தான் அதிகாரம் அதிகம் சார் ஊக்கம் உடைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுன்னு நீங்க வாழுகிற மக்களில் யாரையாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு அரசியல்வாதி சார் நம்ம அரசியல்வாதிகளை ரொம்ப கிண்டல் பண்றோம் ஆனா அவங்க கிட்ட இருக்கிற அந்த நல்ல பழக்கம் நம்ம எல்லாத்தையும் வரணும் ஊக்கம் உடைமை ஊக்குவது கைவிடேல் ஒரே எடுத்துக்காட்டு நம்ம அரசியல்வாதி தான் எல்லா தொகுதியிலும் டெபாசிட் அவுட் சார் எலெக்ஷனில் அடுத்த நாள் காலையில் நம்மளால் முடியுமா மாதிரி சொல்றாங்க சார் தர்மத்தின் வாழ்வுதலை சோதுக்கூட தர்மம் மறுபடியும் வெல்லும் தெரியாம பாரதி எழுதிட்டார் சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுடையது அவருக்கு எவ்வளோ ஊக்கம் பாருங்கள் அந்த மாதிரி தான் இருக்கணும் நம்ம சும்மா சின்ன விஷயத்தையே அந்த விதி எழுதிட்டான் நான் ஒரே ஒரு நபரை மட்டும் சொல்லுகிறேன் உங்க எல்லாருக்கும் தெரியும் உண்மையான ஊக்கமுனைவிக்கு இப்போ வாழுகிற காலத்தில் இருக்கிற நிறைய பேர் இருக்காங்க நம்ம மதுரா டிராவல்ஸோட எம்டி இருக்கார்ல வி கே டி பாலன் அவர் அவரோட சர்ஜை நிறைய பேருக்கு தெரிஞ்சுருக்கும் அவர் சென்னைக்கு வரும்போதுங்க வித்தவுட் டிக்கெட்டு டிக்கெட் வாங்காமல் சென்னைக்கு வந்தார் சென்னைக்கு வந்து சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டு எக்மோரில் படுத்து இருந்து போலீஸ்காரன் அடிக்க ஆரம்பித்து போலீஸுக்கு பயந்து ஓடி ஒரு பிளாட்ஃபாரத்தில் எல்லாரும் படுத்துருக்கும் போது கும்பலில் போய் நடுவில் யூரம் படுத்துட்டாங்க அந்த பிளாட்ஃபார்ம் வந்து யுஎஸ் கா கான்சுலேட் ஜென்ரலுடைய வாசல் வாங்கிறதுக்காக படுத்துருக்கான் அப்போ அந்த காலத்தில் ஃப்ரீ அப்பாயிண்ட்மெண்ட்லாம் கிடையாது காலைல ஒருத்தர் எழுப்பியவரை இந்த இடத்த எனக்கு கொடுத்துருங்க இந்தங்க ரெண்டு ரூபான்னு இருக்காங்க ரெண்டு ரூபா சார் கொஞ்சம் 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 கொஞ்சமாக உயர்ந்து அவர் செஞ்ச மகத்தான இது எனக்கு தெரியுமா ஒரு நூ நூறு பாஸ்போர்ட்டு எடுத்து போய் பாம்பன் பாலம் தாண்டி கொடுக்கணும் அவங்க ஸ்ரீலங்கா போகிறவங்க இவர் நேரத்துக்கு கொடுக்கலன்னா நூறு பேர் போகவே முடியாது அந்த சிக்கல் இவர் ட்ரெயினில் போகிறாரு திடீர்னு பாம்பன் பாலத்துக்கு முன்னால் ட்ரெயின் நின்று போச்சு எப்போ ரெடி ஆகும்னா சொல்ல முடியாதுன்ட்டாங்க சார் பாம்பன் பாலத்தை காலால் நடந்தார் சார் அது பெரிய விஷயம் இல்லை ரொம்ப கஷ்டமான விஷயம் அந்த தண்டவாள இடுக்கில் இருக்கிற கிரீஸு ஒரு வெறும் ரப்பர் செருப்பு கீழே கடல் கஷ்டப்பட்டு அடிக்க அடி ஒரு ஒரு அடியாக வச்சு எடுத்து போய் அதை சேர்த்து அதில் வெற்றி அடைஞ்சி எந்த டிக்கெட்லெஸ்ஸுன்னு சொன்னது இன்றைக்கும் அவருக்கு டிக்கெட்லெஸ் தான் அவர் என்னென்னா எல்லா ஃப்ளைட்டு எல்லா விமான சர்வீஸும் அவருக்கு எங்கே பயணம் பண்ணாலும் அவருக்கு டிக்கெட் கிடையாது ஆக டிக்கெட்லெஸ்ஸாக வந்த ஒருவர் இன்றைக்கு இவ்வளவு உயரத்தில் இருக்கிறார் என்றால் அவர் வைத்திருந்த ஊக்கம் உடைமை தான் நீங்கள் இது மட்டும் என்ன நம்ம ராமராஜ் சார் நாகராஜன் சார் அது எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னுடைய அருமை குரு சொல்வெந்த சுஜி சிவம் அவர்கள் அவர் ஆன்மீக பேச்சாளராக உங்களுக்கு தெரியும் மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கராக உங்களுக்கு தெரியும் ஆனால் அதுக்கு முன்னால் சார் சட்டப்படிப்பு படிக்கிறாரு வக்கீல் ஆகிறாரு என்ரோல் பண்ணுறாரு அவ்வளோதான் அதான் கடைசி அவர் போனது நான் சொல்கிறது ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி இ அவர் கூட படித்தவங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்து ரிட்டையர் ஆகியிருக்காங்க அவர் கூட படித்தவங்க மந்திரியாக இருந்திருக்காங்க ரெண்டு பேர் இருக்காங்க ஆனால் இவர் தேர்ந்தெடுத்த துறை பேச்சு வேலைக்கே போல ஆன்மீக சொற்பொழிவு அப்பவும் அந்த ஆன்மீக சொற்பொழிவு அந்த காலத்தில் யார் இருந்தானா திருமுருக கிருபானந்த வாரியார் புலவர் கீரன் இந்த ரெண்டு இமயம் இருக்கு ஆனாலும் என்னால் வெற்றி பெற முடியும் இதுதான் என்னுடைய எதிர்காலம் என்று முடிவு எடுத்து தன் முயற்சியினால் ஊக்கத்தினால் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் ஊக்கம் மட்டும் இருந்து விட்டால் ஒரு மனிதனை உயரத்தில் வைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி